அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு அற்புதமான முதுமொழி ஒன்று தமிழிலே உண்டு. பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வார்கள். மனத்தை சுமந்திருப்பது பூக்கள்தான். பூக்கள்தான் அதனுடைய மனதை கமடல் செய்கிறது. அதனால் மக்கள் அதன் பக்கம் ஈடுபாடு கொள்கிறார்கள். இந்த பூக்களினுடைய தனி சிறப்பே மனம்தான். பூக்கள் மனம் இழந்த பூக்களை மக்கள் அதிகமாக விரும்புவதில்லை என்பது, பூக்கள் மனதிற்காகத்தான் மக்கள் விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பாருங்கள், இந்த தனித்தனி பூக்களை எல்லாம் நாரோடு சேர்த்து இணைத்து கட்டுகின்ற பொழுது அந்த நாரும் மணக்க ஆரம்பித்துவிடும். நாறு அதற்கென்று மணக்குகின்ற தன்மை அல்ல, ஆனால் பூவோடு இணைகின்ற பொழுது அந்த நாறு மணக்க ஆரம்பித்து விடுகிறது. ஆம், நாம் எந்த சூழலில் இருக்கிறோமோ, நாம் யாருடன் அதிகமாக பழகுகிறோமோ, நாம் யாரிடத்திலே அதிகமாக நம்மளுடைய நேரங்கள் செலவிடப்படுகிறதோ அவர்களிடத்திலிருந்து பல செய்திகள் நம்மிடத்திலே நம்மை அறியாமல் அதை நாம் உள்வாங்கிக் கொள்வோம் என்பதற்கு ஒரு அழகான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். காயல் பட்டினத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அங்கே ஒரு காய்கறி கடை. அந்த காய்கறி கடையிலே விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொப்புள் கூடை உறவு, முஸ்லீம் அல்லாத அந்த சகோதரர் போய் பார்த்தால் சலாம் சொல்லுவார், இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுவார். இந்த காய் வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் வரும் என்று சொல்லுவார். அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுவார், மாஷா அல்லான்னு சொல்லுவார். யாரேனும் கொஞ்சம் தொப்பி பெரிய தொப்பியாக போட்டு வந்தார் அவர்களை பார்த்து மௌலானா அப்படின்னு சொல்லுவார். சிரிப்பதாக இருந்தாலும் இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நல்ல அற்புதமான செய்திகள் இருக்கிறது. நம்மோடு பழகி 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 பரக்கத்தும் அவர் நாவிலே வருகிறது, இன்ஷா அல்லாஹ் வருகிறது, எல்லாம் வருகிறது. நம்மிடத்திலிருந்து நல்ல செய்தியை அந்த மனிதர் உள்வாங்கிக் கொள்கிறார். அப்படியே ஈமானையும் உள்வாங்கிக் கொண்டால் அது சிறந்ததாக இருக்கும் என்று நாம் விரும்புகிறோம். தொடர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.